குக்கர் சூடான உடனே எண்ணெய் ஊற்றவும்.
ம்.
கடுகு போடவும்.
ம்.
நறுக்கிய பூண்டை போடவும். காய்ந்த மிளகாயை போடவும்.
ம்.
டர்றப்புற டர்றப்புற வறுக்கவும். கட் பண்ணிருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். One pot recipe. நறுக்கிய தக்காளியை சேர்த்து கொள்ளலாம். இது கூட்டாஞ்சோறு ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். டேஸ்டெல்லாம் பக்காவாக எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொன்றும் தூக்கிட்டு வந்து செய்கிறோங்க. இதில் வந்து ஒன்லி லேடிஸ், நோ ஜென்ஸ். பிள்ளைங்க பெரிய ஆளுங்க, நம்ம பசங்களோட கூட்டு சேர்ந்துருக்குங்க. அதனால இது பேர் கூட்டாஞ்சோறு. தக்காளி வணங்கட்டும். தக்காளி வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். இந்த முறை அடுப்பு இல்லைங்க, சின்னசாக கேஸ். கூட்டாஞ்சோறுக்குன்னு கேஸ் ஃபுல் பண்ணி வந்து வச்சுக்கணுங்க.
வீடியோ எடுக்கல.
கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டு சாம்பார் தூள். நல்லா காரசாரமாக இருக்கணும். ஏன்னா கூட்டாஞ்சோறு எல்லாரும் நிறைய சாப்பாடு கேட்குவாங்க. காரம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சாப்பாடு கேட்குவாங்க. கூட்டாஞ்சோறு ஆக்குனா சின்னசாக ஒரு டிப்ஸ் ஃபாலோ. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். கூட்டாஞ்சோறு இல்லையா, யார் வீட்லேயும் தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் வாட்டர் கேன்லேருந்து வாங்கிட்டு வந்தோங்க. ஓகே, இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக ஒரு கொதி விடலாம்.
நாங்கள் திரும்ப ஸ்டார்ட் பண்ண
ப துவரம் பருப்பு போட்டு பருப்பு சாதம் செய்வோங்க. இந்த வாட்டி கூட்டாஞ்சோறு பார்ட்னரில் ஒரு ஆள் எங்கள் வீட்டில் பாசி பருப்பு தான் இருக்குதுன்னுச்சு. அதனால் சரி வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பாசி பருப்பும் டிப்பு அரிசி, அதாவது ரேஷன் அரிசி ரெண்டும் கலந்து எடுத்துக்கணுங்க. எங்கள் டீமுக்கு தேவையான அளவு. உங்கள் டீமுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பங்கு அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்த போகிறோங்க. கொலன்னு வேக வைக்கணும். இதை நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பாசி பருப்பு போட்டு கூட்டாஞ்சோறில் ட்ரை பண்ணுறேங்க. தண்ணி சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தனேன். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம்.
நல்லா வேகட்டும், ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன், போய் கரைச்சிட்டு வந்துடுறேன். ரெண்டு செகண்டு. புளியை ஊற்றவும். வயிற்றுல புளியை கரைச்சிட்டாங்கப்பான்றாங்க, நாங்கள் குண்டாவில் புளியை கரைச்சிட்டோம். இதை நல்லா மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விடலாம். நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டாச்சு.
கொத்தமல்லி கட் பண்ணிட்டா.
நல்லா சொல்லு சொல்லு. கூட்டாஞ்சோறுனா அப்படிதான் எல்லார் கையும் கலந்து இருக்கும். One pot recipe but all we kitchen items. எல்லார் வீட்டு கிச்சன் ஐட்டமும் உண்டு இதில். எந்த வெஜிடபிள்ஸும் தேவையில்லை. நல்லா பாருங்க, சூடு சூடாக கூட்டாஞ்சோறு ரெடி. என்னன்னா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பேச காட்ட மாட்டேன்ட்டாங்க, அதனால் ஒன்லி ஃபுட்டு மட்டும் காமிக்கிறேங்க, சாப்பாடு மட்டும் காமிக்கிறேங்க.